om muruga. நிறைய தடையும் தடங்கல்களுமா இருக்குதேன்னு வருத்தப்பட்டு வேதனைப்படுவதை பார்த்ததாலதான் உன் அப்பன் murugan திருச்செந்தூர்ல இருந்து நீ நினைச்ச காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய இந்த வெற்றி வேலை, உன் வாழ்க்கையில உனக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த வெற்றி வேலை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். என்னை நம்பி தொட்டு விட்டாய் அல்லவா? இனி நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே உனக்கு வெற்றியை தரும். இன்பமும் துன்பமும் மனித வாழ்க்கையில வந்துதான் ஆகணுன்றது என்னுடைய கட்டளை. ஆனால் துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கிற நானே உனக்கு இன்பத்தையும் அழகான தீர்வையும் நிச்சயமாக கொடுப்பேன் என என்னை நம்பி என் செல்வமே. நீ தன்னம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாம மன வலிமையோடு எல்லாவற்றையும் எதிர்கொண்டாலே போதும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்வமே. நாளைக்காவது நல்ல நாளாக விடியும் என்ற எண்ணத்தில் தானே நிச்சயம் நித்தமும் உறங்கப் போகிறாய். அதே போல காலையில எழுந்திருக்கும் போதே எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா நடக்கும் என்ற நல்லெண்ணத்தோடு நேர்மறையான நம்பிக்கையோட எழுந்தினா அனைத்தையும் உன்னால் சாதித்து விட முடியும் என் தங்கமே. அந்த சூரியனும் நட்சத்திரமும் இல்லாத வானம் எப்படி அழகாக இருக்காதோ அதே போல உண்மையான அன்பும் பாசமும் பக்தியும் இல்லாத இதயமும் அழகாக இருப்பது கிடையாது. ஆனா இந்த அன்பும் பாசமும் பக்தியும் உனக்குள்ள இருப்பதாலதான் என் அன்பு பிள்ளை அழகு பிள்ளையான உன்னை தேடி உன் அப்பன் murugan நான் வந்திருக்கேன். குணம் உள்ளவர்கள் கோபுரம் போல உயர்ந்து நிற்பாங்க. பணம் இருப்பவர்கள் அதில் கலசம் போல இருப்பார்கள். கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா கோபுரத்தை அசைக்க கூட முடியாது தானே. அதே போல உன்னுடைய குணம்தான் கோபுரமாக நீ நிலைச்சு உயர்ந்து நிக்கிறதுக்கு உனக்கு துணையா இருக்க போகுது. என் அன்பு பிள்ளையான நீ நல்ல குணங்களோட நல்வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறதால அத்தனையும் உனக்கு சிறப்பாய் அமைத்து தர நான் தயாராக இருக்கேன். உனக்கு பரம்பரை பரம்பரையா சொத்து சுகம் நிறைய கிடையாது. உன் அப்பாவும் பெரிய பணக்காரரும் கிடையாது. கீழே விழுந்தாலும் உனக்கு உதவுறதுக்கு ஒரு சொந்தமும் வந்து நிக்கிறது கிடையாது. இருந்தாலும் தனியா நின்று முன்னேறி வந்துடணுன்ற விடாமுயற்சியோடு நீ இருக்கும்போது உன் அப்பன் murugan உன்னை தட்டி கொடுத்து முன்னேற்றத்தை கொண்டு வருவேன். என் அன்பு பிள்ளையான நீ ஆயிரத்துல ஒருத்தன், லட்சத்துல ஒருத்தன். உன்னுடைய நல்ல குணத்துக்கு நான் எல்லாவற்றையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தருவேன் என் செல்வமே. உன்னுடைய எண்ணம் தான் உன்னுடைய வாழ்க்கைங்கிறத மறக்காத. எப்போதும் உனது வலிமையான எண்ணங்கள் மூலமாக உன் வாழ்க்கையை நான் அழகானதாக மாற்றி தருவேன். இன்னைக்கு இப்போ நம்பிக்கையோட எது நடக்கும்னு நினைச்சுக்கிட்டே நீ இதை கேட்டுக்கிட்டு இருக்கியோ அது நிச்சயமாக நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தருவேன். உனக்கு துணையா, உனக்கு ஆதரவா, உனக்காக வந்து நிற்க யாரும் இல்லையே நீ கவலைப்பட வேணாம். நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரைக்கும் உண்மையானவர்கள் உன் கூட துணைக்கு வந்து நிற்பாங்க. போலியானவர்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. நீ எப்போது மகிழ்ச்சியா இருந்தீனா உனக்கு இன்பத்தை தரக்கூடிய இனிப்பான நிகழ்வுகளை உன் வீட்டுல நான் நடத்தி தரேன் என் செல்வமே.
உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையையும் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்ய வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. நீண்ட நாளா நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நல்ல செய்தியும் நல்ல விஷயமும் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. இந்த நொடி முதல், இந்த வெற்றி வேலை தொட்ட இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை என்னுடைய பொறுப்புல ஒப்படைச்சிட்டு நீ மகிழ்ச்சி ஆயிடு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சில விஷயங்களை நீ இழக்கும் போது நினைச்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? நீ இழக்கிறதை விட மிக சிறப்பான ஒன்றை உன் அப்பன் முருகன் உனக்காக தயார் செஞ்சு வச்சிருக்கேன்னு. நீ என்ன நினைச்ச? உன்னோட சின்ன வயசுல நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இன்னும் நிறைய பிள்ளைங்க நம்ம கூட படிக்கிறவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் ரொம்ப நல்லா இருக்காங்களே நினைச்சதானே? ஆனால் இப்போது உன் மனசுல என்ன தோணுது? அப்போது சின்ன வயசுல இருந்த வாழ்க்கையே மிக சந்தோஷமான இருந்ததே, அந்த வாழ்க்கை இனிமே நமக்கு கிடைக்காதான்னு உன் சிறு வயது வாழ்க்கையை நினைச்சு வருத்தமடைகிறாய் தானே? இப்போது உன் வாழ்க்கையில எது இருந்தாலும் இல்லாட்டியும் நீ தளர்ந்து போக வேணாம். உன் வாழ்க்கையில உனக்காக எப்போதுமே நான் இன்னொரு வாய்ப்பை கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். இனிமேலும் நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே கூடாது என் செல்வமே. எதிரி என்னதான் செய்யறான்னு பார்க்கலான்னு ஆட விட்டு அவன் ஆடுற வரைக்கும் அமைதியா வேடிக்கை பாரு. தவறுக்கு மேல தவறு செஞ்சு தானாகவே அவன் பாவத்தின் குழியில் மாட்டிக்கொள்வான் என் செல்வமே. அதுக்கப்புறம் அவன் செஞ்ச தவறுகளுக்கெல்லாம் நான் தண்டனை கொடுக்கறது போல நீ செஞ்ச நல்லதுக்கும் புண்ணியத்துக்கும் சேர்த்து உனக்கான நன்மைகளையும் நீ வாழ்வதற்கான வழிகளையும் வெற்றியா கொடுப்பேன். உன் மனசுல இருந்த கஷ்டமும் தீரப்போகுது, உனக்கு தேவையாக இருந்த பண கஷ்டமும் தீரப்போகுது. நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உனக்கான வாழ்க்கைய நீ ஆசைப்பட்டது போல நிச்சயமாக நீ வாழுவாய். உனக்காக நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் அப்பா முருகன் நிச்சயமா நடத்தி தருவேன், நம்பிக்கையோட இரு. நீ இப்போ எவ்வளவு கஷ்டத்துல இருக்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இந்த கஷ்டம் எல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான் என் செல்வமே. என்ன நம்பு, இந்த உலகத்துல எத்தனை பேர் சேர்ந்து உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையா நான் எப்பவும் உன் கூட இருந்து உதவி செய்வேன். சோதனைகளும் கஷ்டங்களும் வரும்போதும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு. மேகங்கள்லாம் மூடிக்கிட்டா அந்த சூரியனால் கூட அதிலிருந்து பிரகாசத்தை தர முடியாது தானே? அதே போலதான் துன்பங்களும் பிரச்சனைகளும் மேகங்களாக உன்னை மூடிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போது உன் வாழ்க்கையில ஜொலிக்க முடியாம திணற. ஆனா கூடிய சீக்கிரம் அந்த மேகங்கள் எனும் துன்பத்தையும் துரத்தி அடிச்சு உன்னுடைய வெளிச்சத்தை, உனக்கான வெளிச்சத்தை, உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நானே உன் மனசுல இருக்கிற ஆதங்கத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக நீ ஜெயிப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசி. எல்லாவற்றையும் நேர்மறையாக சிந்தனை செய். நிச்சயமா உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும் என் செல்வமே.
நீ எல்லாருக்கும் நல்லதுதான் நினைக்கிற, நல்லதே நடக்கும்னு நம்புற. இன்னும் நீ நல்லது பேச பேச உன் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும். நல்லதை செய்ய செய்ய எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடந்து முடியும். உன் வாழ்க்கை நீ நினைச்ச மாதிரி இல்லாம மாறாக போகிறது என்றால் அதுக்காக கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன் அப்பன் murugan நான் உன்னுடைய கர்மாக்களிடம் போராடி மன்றாடிக்கிட்டு தான் இருக்கேன். சீக்கிரம் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கான வேலைகளையும் முடிச்சிடுறேன். உன் வாழ்க்கையை சீரமைச்சு இனி நீ என்ன நினைச்சாலும் எதை செஞ்சாலும் அது உனக்கு வெற்றிகரமாக முடியும்படி மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அது கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை எதிர்பார்த்து நீ அவமானப்படக்கூடாது என் செல்வமே. நல்ல குணத்தோட இருக்கிற உன்னை எல்லாரும் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் வரத்தான் போகுது. பொக்கிசம் போல இருக்கிற உன்னுடைய மதிப்பை நான் எல்லாருக்கும் புரிய வைப்பேன். கொஞ்சம் பொறுமையாயிரு. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை கூட உன் அப்பன் murugan கண் திறந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கூடிய சீக்கிரமே உன் வேதனைகளுக்கெல்லாம் நான் முடிவு தருவேன். எந்த நேரமும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு என் அருள் முழுவதும் கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு பேரும் புகழும் நலமும் பெற்று வாழ்வாய் என் செல்வமே. வானமே இடிந்து மோ மேல விழுகுவதை போன்ற நிலை இருந்தாலும் நீ உன் மனசளவுல உறுதியா இருந்தினா அனைத்தையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். முன்னும் பின்னும் உன் வாழ்க்கையில நீ எங்க போனாலும் உனக்கு துணையா பாதுகாவலாக நான் இருந்துகிட்டு தானே இருக்கேன். உனக்கு கிடைச்சதை நீ ஏத்துக்கோ. அதிலேயே நீ யாருங்கிறதை இந்த உலகத்துக்கு நீ ஜெயிச்சு காட்டு. நீ தலைவணங்கி பணிவோடு எல்லாரிடமும் நடந்து கொண்டால் அது நீ யார் என்பதையும் உனக்கான மதிப்பு மரியாதையும் மற்றவர்களுக்கு உணர்த்தும். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை குறை சொல்லினாலும் கடிந்து பேசினாலும் சிரம் தாழ்த்தி போய்விடு என் செல்வமே. உன்னை தேடி எல்லாமே தானாக முன்வந்து நிற்கும் காலம் வந்துடுச்சு. பணிவும் பொறுமையும் நிதானமும் உன் மனசுல இருந்துகிட்டு அதன்படி உன் செயல்களை நீ நேர்மையாக சிறப்பாக செஞ்சா போதும். மற்ற எல்லாத்தையும் நான் உனக்காக பார்த்து சரி செய்றேன். நீ கவலைப்படுறதுனால எந்த விஷயமும் சரியாகிறாது, எந்த செயல்லையும் ஜெயிக்கவும் முடியாது. உன் செயல்களை மட்டும் நீ சரியாக கவனி. கவலைப்படுவதை இப்போதே நிறுத்து. நிச்சயமா நீ வெற்றி பெறுவாய்.